மனித இனம் குரங்கு இனத்தோடு தொடர்புடையது என்று கருத்துக்களை வெளியிட்டவர்தான் சார்லஸ் டார்வின். கடல் வழியே எச் எம் எஸ் பிகில் என்னும் கப்பலில் உலகில் பல இடங்களுக்கு சென்று மரங்களை பற்றியும் பறவைகளை பற்றியும் கல் மண் என்று பல இயற்கை அங்கங்களை பற்றி அணு அணுவாய் ரசித்து ஆராய்ச்சி செய்தவர்தான் சார்லஸ் டார்வின். இயற்கையை ஆராய்ச்சி செய்த உயிரியலாளர்களில் ஒரு அங்கம் வகித்தவர்தான் இந்த சார்லஸ் டார்வின். சார்லஸ் டார்வின் பற்றிய பல சுவாரஸ்யமான கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொள்ள வருகிறார் இயற்பியல் துறை ஆராய்ச்சியாளர் மணி அவர்கள். உடன் உரையாடுபவர் பிரபு அவர்கள்.
சார், சார்லஸ் டார்வினோட பிறப்பும் வளர்ப்பும் பற்றி சொல்ல முடியுமா?
சார் வணக்கம் சார். இங்கிலாந்து நாட்டில் ஜூரிஸ்பரி அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டில் தான் வந்து வாழ்கிறாங்க. ஸோ டார்வினோட குடும்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பேக்ரவுண்ட் உள்ள குடும்பம். ஸோ அவங்க அப்பா வந்து அவங்க தாத்தா பெரிய மருத்துவர், அவங்க அப்பாவும் மருத்துவர். ஸோ சார்லஸ் டார்வின் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ரெண்டில் பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி பிறக்கிறாரு. ஸோ அவருடைய ப குழந்தை பருவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு பெருசாக நமக்கு அதுக்கு எவிடன்ஸ் கிடைக்கல. ஆனால் சில சில விஷயங்கள் சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப சைலண்ட்டான பர்சன் தான். ஸோ யாருக்கிட்டையும் பேச மாட்டார். ஸோ அதனால் அவருக்கும் அந்த பள்ளி பருவங்களில் வந்து ரொம்ப ஈடுபாடு இல்லாமல் தான் இருப்பார். ஸோ அப்பா மருத்துவர் அப்படின்னா அவங்க பெரிய ஃபேமிலி தான். ஸோ அதனால் செல்வாக்கான குடும்பத்தில் தான் பிறந்து வளர்ந்துருப்பார். ஆனால் நல்லா கதை சொல்லுவார். டார்வின் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கதை சொல்லுவாங்க. ஸோ நான் ஒரு சின்ன கதை ஒன்று சொல்கிறேன். ஸோ ஒரு பையன் வந்து அவங்க அப்பா கிட்ட என்ன சொல்லுவார்னா, இந்த மழை பெய்யும் போது நான் மலையோட துளி இருக்கும், அது அது வந்து வேறு மாதிரி நான் பிடிச்சி அப்படியே மேலே ஏறி வந்துட்டேன் அப்படின்னு அவங்க பையன் அப்பா கிட்ட சொல்லுவார். அப்பா அதுக்கு மேலே ஒரு பொய்யை சொல்லுவார். ஸோ நான் வந்து மலையில் நனையாமல் அந்த மலையோட இடைவெளியில் துளியோட இடைவெளியில் பூந்து நான் வந்துட்டேன் அப்படின்னு ஒரு கதை சொல்லுவான். ஸோ இது மாதிரி டார்வின் பாத் பார்த்தீங்கன்னா அப்படின்னா அவர் சின்ன வயசில் நிறைய சின்ன சின்ன தும்பி, வண்டு, சிப்பி, முத்து, ஸோ இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் அவர் கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி வச்சுட்டு ஸோ நிறைய பொய்யா கதை சொல்லுவார். அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்த ஒரு பூச்செடி இருக்குது, ஸோ இதில் நம்ம கலர் கலராக தண்ணி ஊற்றணும் அப்படின்னா கலர் கலராக பூ முளைக்கும் அப்படி வரும்னு சொல்லுவாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்படிலாம் ஏமாற்றுவார் அவர். ஸோ நல்ல கதையாக அவர் சொல்லுவார். ஸோ அது மாதிரி பார்த்திங்கன்னா அந்த ஒரு பூ கொடுத்தீங்க அப்படின்னா அது நான் பூ பார்த்து இது என்ன செடி, ஸோ இது எங்கே முளைக்குது எல்லாமே நான் சொல்லுவேன் அப்படின்னு ஒரு வித்தியாசமாக திங்க் பண்ணுறவர் இவர். ஸோ எல்லோரும் வந்து படிக்கணும் அப்படின்னு சொன்னார்னா இவர் வந்து எனக்கு அது படிப்பில் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஸோ அதனால் வந்து இவர் பெருசாக படிப்பில் நாட்டம் காட்ட மாட்டார். ஸோ இது மாதிரி சின்ன சின்ன கலெக்ஷன் பண்ணுறது, வண்டு பிடிக்கிறது, இதுதான் அவருடைய இளமை காலங்களில் இருந்திருக்கும். ஸோ அவங்க ஏழு வயசில் அவங்க அம்மா இறந்துருவாங்க. ஸோ அது வரைக்கும் அது அப்புறம் அது பிறகு வந்து அவருடைய பாட்டியோட அரவணைப்பில் தான் வளர்றாரு. இதுதான் அவருடைய சார்லி அவருடைய சின்ன வயசில் இருக்கும். ஸோ அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன வண்டுகளை கலெக்ட் பண்ணுறது தான். ஸோ அவருடைய இதுவாக இருக்கும் பொழுதுபோக்கே அதுதான். அதுமாரி வந்து அவருக்கு வந்து அந்த காலத்தில் வந்து எத்தனை மொழிகள் தெரியுது அதுதான் வந்து திறமை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் டார்வினுக்கு வந்து அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்லாம் கிடையாது. அவருக்கு அந்த சின்ன சின்ன எப்படி வந்து யாராவது ஒருத்தன் எழுதுனா நம்ம படிக்கக்கூடாது, அவருக்கு அந்த படிக்கிற அந்த இன்ட்ரெஸ்ட்லாம் கிடையாது. ஸோ இவர் நம்மளே படிக்கணும், நம்மளே தேடணும், நம்மளே ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்னு அவருக்கு அந்த ஆர்வம் இருந்திருக்கும். ஸோ அதுமாரி வந்து சின்ன சின்ன குருவியோட முட்டை கலெக்ட் பண்ணுறது, வாத்தோட முட்டை கலெக்ட் பண்ணுறது, ஸோ அதெல்லாம் சின்ன சின்னதாக ஒன்று ஒன்று தான் எடுத்துகிட்டு வருவாராம் சாம்பிள். ஏன்னா நிறைய தூக்கிட்டு வரக்கூடாது, உடஞ்சிரும் அப்படின்னு. ஸோ அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்குள்ளே வந்து வச்சுட்டு எழுதுவாராம், இது இந்த இதோட அது இந்த பீசஸ் எங்கேருந்து வந்தது, அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து எழுதுகிற பழக்கங்கள் இருந்தது. அது பின்னாளில் வந்து ஸோ ஒரு தொகுத்து வழங்குறதுக்கு, ஸோ நம்ம பீரியாடிக்காக அரேஞ்ச் பண்ணுறதுக்கு அது வந்து அவர் ஹெல்ப்பாக இருந்தது. ஸோ அது சின்ன வயசுலேருந்து அவருக்கு டார்வினுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இருந்தது. ஆனால் பள்ளியில் வந்து அவர் பெரிய சுட்டியான ஸ்டூடெண்ட்டெல்லாம் கிடையாது.
டார்வினோட பள்ளி கல்வி காலங்களை பற்றி சொல்ல முடியுமா?
அவருடைய அந்த ஊர்லேயே வந்து எல்லா குழந்தைங்களும் சேர்க்குற மாதிரி இவங்களை சேர்க்குறாங்க. ஆனால் டார்வினுக்கு வந்து அது படிக்கிறது அந்த இன்ட்ரெஸ்ட் இல்லாதுன்றதுனால இவர் பள்ளியிலே உட்காந்துருந்தாலும் கிளாஸில் உட்கார மாட்டாராம். போயிட்டு பூச்சியை பிடிக்கிறது, வண்டு கலெக்ட் பண்ணுறது, அது என்ன கலரில் இருக்குது, எவ்வளோ சைஸில் இருக்குது, அதுக்கு ஏன் அத்தனை நாலு கால் இருக்குது, அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை எழுதுறதுனால அவருக்கு பள்ளியில் அவருக்கு கெட்ட பேர் தான். ஸோ அதனால் அவங்க வீட்டில் வந்து சொல்லிடுவாங்க. அதனால் வீட்டில் வந்து நல்லா திட்டுவாங்க ஒரு டார்வின், என்னடா இவன் படிக்கவே மாட்டேங்கிறான், இவன் படிப்பில் வந்து, ஏன்னா தாத்தாவும் மருத்துவர், அப்பாவும் மருத்துவர், ஸோ அப்படி பெரிய ஃபேமிலியில் இருந்துட்டு இவர் படிக்காதனால அவங்க வீட்டில் வந்து அவருக்கு ரொம்ப கெட்ட பேர் தான் வாங்கிக்கிட்டே இருப்பார் எப்போ பார்த்தாலும்.
டார்வின் வந்து ஃபஸ்ட்டு டாக்டராக ட்ரை பண்ணாரா? அது என்னாச்சு?
அது ஒரு நல்ல சுவாரஸ்யமான கதை தான். ஏன்னா இப்போவே நம்ம திங்க் பண்ணோம் இல்லையா, அப்பா டாக்டர்னா தன்னுடைய பையனும் டாக்டர் தான் ஆக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அதனால் அவங்க டாக்டர் குடும்பன்றதுனால சரி பையனை வந்து டாக்டர் ஆக்கலாம் அப்படின்னு அவங்க அப்பா ஆசைப்படுவாங்க. ஆனால் இவருக்கு அந்த டாக்டர் விருப்பம் ரொம்ப இல்லை. அது பிறகு வந்து அவர் போய் கேம்பிரிட்ஜில் சேர்த்து விடுறாங்க. ஸோ அப்போ கேம்பிரிட்ஜில் வந்து நிறைய காசு கட்டி தான் படிப்பாங்க. ஸோ டார்வின் வந்து நல்ல வெல் செட்டில்டு ஃபேமிலி, அதனால் அவங்க வந்து அங்கே சேர்த்து விட்டுறாங்க. ஆனால் இவர் வந்து மருத்துவர் மெடிக்கல் கிளாஸஸ் அதில் எதுலையுமே அவர் உட்காரவே மாட்டார். அவருக்கு அது இன்ட்ரெஸ்டே இருக்காது. அவர் எப்போ பார்த்தாலும் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் பூங்காவில் சுற்றுறது அதுதான் அவருடைய இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். மரங்களை பார்க்குறது, மரங்கள் ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு திங்க் பண்ணுறதுன்னு. ஆனால் அவருக்கு வந்து அவர் அண்ணன் வந்து அங்கே படிப்பார். ஸோ அவங்க அண்ணன் அவங்க சீனியரு. அதனால் அண்ணன் வந்து வீட்டில் சொல்லிடுவானோ அப்படின்றதுக்காகவே அவர் வேண்டாம் இருப்பார். ரெண்டு வருஷம் போய் மெடிக்கல் கோர்ஸ் பண்ணுவார். அப்போ ஒரு டைம் வந்து ஒரு இன்சிடென்ட் நடக்கும். என்னென்னா லெபார்ட்டரியில் வந்து உடல் கூறாய்வுன்னு சொல்லுவாங்க, உடலை வந்து வெட்டி காட்டுவாங்க. அது பார்த்தோன்னே டார்வினுக்கு பயம் வந்துடும், ஓடி வந்துடுவார். ஸோ அப்படி கட்டடிச்சுட்டு ஓடி போயிட்டு வெளியில் தான் சுற்றிட்டே இருப்பார். அப்போ வந்து ஒரு பேராசிரியர் ஒருத்தர் மீட் பண்ணுவார். ஸோ அது என்னென்னா எடின்பரோ அவர் படித்தது கேம்பிரிட்ஜில் எடின்பரோவில் படித்தார். ஸோ அது அப்போ வந்து பெரிய ப இதுதான். அது பிறகு வந்து ரெண்டு இது பண்ணுறார், ரெண்டு ஃபேக்கல்ட்டி அவர் மீட் பண்ணுறாரு. ஸோ ஒருத்தர் வந்து வந்து கிராண்டு, இன்னொருத்தர் வந்து கோல்ஸ்டீம். ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா விலங்கியல் நிபுணர். ஸோ இவருக்கு டாக்டர் பிடிக்காது, ஆனால் வந்து விலங்குகளை பற்றி படிக்கணும் அப்படின்னு. ஸோ அதே காலகட்டத்தில் அயன் ஒர்த் அப்படின்னு ஒருத்தர் மீட் பண்ணுறாரு. இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பூமியோட அமைப்பை பற்றி சொல்கிறவர். ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து இவருக்கு ரொம்ப பிடிச்சிரும். ஸோ அதனால் அது பிறகு அவங்க அண்ணனும் வந்து அந்த கோர்ஸ் முடிச்சுட்டு வந்துடுவார். அதனால் இவருக்கு வந்து ஜாலி தான். ஸோ அதனால் இவர் அந்த டாக்டரே ஆகலை கடைசி வரைக்கும், அந்த டாக்டர் கோர்ஸே போகல. இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இவங்க கூடயே சுற்றுறாரு. கிராண்டு, அயன்ஒர்த்து இவங்ககிட்டயே இப்போ கேட்டுக்கிட்டே இருக்கார், ஏன் இந்த பூமி வந்து தட்டையாக இருக்குது, ஏன் இந்த கல் இப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி விலங்குகள் வரும்போது ஏன் வந்து இப்போ மனுஷங்க வந்து குழந்தை பிறந்தது அப்படின்னா ஒன் இயர் ஆகும் சராசரியாக எழுந்து நடக்க, ஏன் இந்த ஆடு மாடுகள் குதிரைகள்லாம் வந்து உடனே வந்து எழுந்து நடக்குது? ஸோ இந்த மாதிரி அவருக்கு சின்ன சின்ன இன்சென்டிவாக கொஸ்டின்ஸ் பார்த்தா இது ஏன் அப்படின்னு கேட்குற கொஸ்டின்ஸ் வந்து அவருக்கு வந்து அந்த எடின்பரோ ஸ்கூலில் வந்து அவருக்கு கிடச்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி அவர் அந்த அவங்களெல்லாம் ஃபாலோ பண்ணி அவங்க கொடுக்குற லெக்சர்ஸ் தான் இவர் போய் கவனிப்பார். டாக்டரே கடைசி வரைக்கும் ஆகவே இல்லை. ஸோ அவருக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை.
டார்வினோட காலேஜ் லைஃப்லாம் எப்படி இருந்துச்சு? அவர் கா- கல்லூரியில் எப்படி இருந்தார்?
கேம்பிரிட்ஜுக்கு மூவ் பண்ணுறாரு. ஸோ அப்பா வந்து ரொம்ப திட்டுறாரு, அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேம்பிரிட்ஜுக்குள்ளே போகிறாரு. ஆனால் அங்கே போனாலும் அவருக்கு வந்து இந்த பூச்சிகளை பற்றி படிக்கிறது, விலங்குகளை பற்றி படிக்கிறது, அந்த பூமியோட அமைப்பை படிக்கிறது, அதுதான் அவருடைய இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. ஏன்னா நிறைய மொழிகளை படிக்கணும். ஏன்னா இவருக்கு மொழிகள் படிக்கவே பிடிக்காது. ஸோ அங்கே வந்து அவர் இன்னொரு ஃப்ரெண்டு ஒருத்தர் கிடைப்பார். ஸோ அவர் வந்து என்ன பண்ணுவார்னா, வாங்க ராயல் சொசைட்டி ஆஃப் கெமிஸ்ட்ரின்னு ஒன்று இருக்கும். அதே வந்து அவர் மருத்துவர் கனவு அவருக்கு பழிக்கவே இல்லை. ஸோ அவருக்கு அதில் இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. அது பிறகு என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க அப்பா வந்து கேம்பிரிட்ஜுக்கு போகிறாங்க. ஸோ கேம்பிரிட்ஜில் போயிட்டு அவர் படிக்கும்போது அங்கே ஒரு அமெரிக்கா ஃப்ரெண்டு ஒருத்தர் பார்க்குறாரு. ஸோ அவர் வந்து லியோனார்ட் ஹார்னட். ஸோ இவர் தான் அவருடைய ஃப்ரெண்டு. இவர் என்ன பண்ணுறாருன்னா, சரி வாங்க ராயல் சொசைட்டி ஆஃப் கெமிஸ்ட்ரின்னு ஒன்று இருக்கும், ஸோ அங்கே போகலாம். ஏன்னா அங்கே தான் அத்தனை விஞ்ஞானிகளும் வந்து அவங்க தன்னுடைய பேப்பரை வந்து ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. ஸோ பேப்பர்னா ஆராய்ச்சி கட்டுரைகள். ஸோ அந்த ஆராய்ச்சி கட்டுரைகளை வந்து அங்கே ப்ரெசென்ட் பண்ணும்போது இவர் போய் உட்கார்றாரு. ஸோ இவருக்கு வந்து ஆனால் அதுக்கு பிற்காலத்தில் வந்து இவர் வந்து ராயல் சொசைட்டிக்கு மெம்பர் ஆகிறாரு. ஸோ ஆனால் அவர் அப்போ தெரியாது, அவர் ரொம்ப சின்ன பிள்ளை. ஸோ சின்ன பிள்ளைன்னா பதினாறு பதினேழு வயசுக்குள்ளே அவர் அங்கே போயிடுவார். ஸோ அந்த ஆர்வத்தில் அங்கே போயிட்டு அங்கே தான் ஒருத்தர் வந்து ஜியாலஜி பற்றி கொடுக்குறாரு. ஜாம்சன் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து ஜியாலஜி, பூமியோட அமைப்பை பற்றி. ஸோ அது வந்து அவருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆயிருச்சு. இவர் ஆல்ரெடி இவருக்கு ஜுவாலஜி பற்றி தெரியும். ஜுவாலஜினா விலங்கியல் பற்றி தெரியும். ஸோ விலங்கியல்னால் பூச்சி விலங்குகள் பற்றி, அவருடைய அதோட எத்தனை காலங்கள் வாழும், அது மாதிரிலாம் அவர் கொஞ்சம் தெரிஞ்சிருந்தனால இப்போ ஜியாலஜி பூமியை பற்றி கொஞ்சம் படிக்கலாம் அப்படின்றப்ப அவர் ஒருத்தர் டாக் கொடுக்குறாரு அந்த ராயல் சொசைட்டியில். அது அவருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு. ஸோ அதனால் இதை படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேம்பிரிட்ஜ் போன கான்செப்டே வேறு. அவர் வந்து ஏதாவது ஒரு குரு ஆகலாம் அப்படிங்கிறது அவருடைய எண்ணம், அப்பாவோட எண்ணம். ஆனால் அதுவும் நிறைவேறாமல் இவர் வந்து கம்ப்ளீட்டாக ஜுவாலஜிஸ்ட் ஆகிடுறாரு. ஸோ இது அவருடைய கேம்பிரிட்ஜில். ஸோ அவருடைய ஃப்ரெண்டு தான் அவருக்கு முழு காரணம். ஸோ ராயல் சொசைட்டி கெமிஸ்ட்ரி கூப்பிட்டு போனதுக்கு.
சார், டார்வின் வந்து கப்பலில் பயணம் செஞ்சு தான் அவரோட ஆராய்ச்சி செஞ்சாருன்னு சொல்கிறாங்க. அவர் எங்கெல்லாம் போனார்? அந்த கப்பலில் என்ன பண்ணார் அவர்?
அவர் வந்து என்னென்னா உள்ளூர்லேயே இருந்தவர். ஸோ இங்கிலாண்ட்லேயே இருந்து சுற்றி கேம்பிரிட்ஜு அதை சுற்றியே வந்து ஆராய்ச்சி பண்ணதுனால ஸோ அவங்க அந்த ஜியாலஜிஸ்ட்லாம் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போனால் தான் அங்கே இருக்கிற கனிமங்கள் எப்படி இருக்குது, பாறைகள் எப்படி இருக்குது, நீர்வளம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ண முடியும். ஸோ அப்போ என்ன பண்ணுறாருன்னா, பிகில் அப்படின்னு ஒரு கப்பலில் வந்து அவங்க போகலாம், எல்லோரும் நாங்கள் போகிறோம். ஏன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் செட் ஆகிட்டாங்க, அவங்க எல்லாம் ஜியாலஜிஸ்ட். டார்வின் வந்து நானும் போகிறேன் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அவங்க அப்பா வந்து ஒத்துக்கவே மாட்டாங்க. ஸோ அவங்க ஃபேமிலிஸ் யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. என்ன நீ வந்து உன்னை வந்து நாங்கள் வந்து டாக்டர் ஆகலான்னு பார்த்தோம், நீ ஆகவே இல்லை, அப்படி நீ சொல்கிறத நான் கேட்கணுமா அப்படின்னு. அப்புறம் வந்து அவருடைய ஃப்ரெண்டு போய் கன்வின்ஸ் பண்ணி, இல்லை இவர் நல்லா ஆராய்ச்சி பண்ணுவார் அப்படின்னு அவங்க பேராசிரியர்லாம் பேசி தான் அவர் கூப்பிட்டு போகிறாங்க. ஸோ கூட்டிகிட்டு என்ன பண்ணுறாங்க, டோவான் அப்படின்னு ஒரு துறைமுகத்தில் இருந்து பிகில் அப்படிங்கிற கப்பலில் ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்றில் டிசம்பர் இருபத்தி ஏழுன்னு கிளம்புறாங்க. ஸோ இவரோட பிளான் என்னென்னா, ரெண்டு வருஷம் வந்து நம்ம ரிசர்ச் பண்ணலாம் கப்பலில் போய். கப்பலில் போய் என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஒரு தீவில் இறங்குவார். ஸோ அந்த கப்பல் வந்து வணிக கப்பல். ஸோ அந்த வணிகம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த தீவில் நீ இறங்கிக்க அப்படின்னு இறக்கி விட்ருவாங்க. ஸோ நாங்கள் மறுபடியும் போய் இன்னொரு தீவில் வந்து இந்த சரக்கெலாம் ஏற்றிட்டு திருப்பி வரும்போது நான் உன்னை கூட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதான் பேசுவாங்க. இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, நிறைய இது எடுத்துப்பார். தொலைநோக்கி, திசை காட்டி, நுண்ணோக்கி, துப்பாக்கி, அவருக்கு தேவையான ஃபுட்டு அது எல்லாமே எடுத்துக்கிட்டு கிளம்புவார். ஏன்னா இதெல்லாம் அவருக்கு தேவைப்படும். ஸோ எந்த டைரக்ஷன்ஸில் இருக்கும், எந்த தீவில் இருக்கும் அப்படின்னு. இவங்க ஒரு வா ஒரு மாதம் ஆகும் போயிட்டு வர. அந்த ஒரு மாதம் இவங்க தீவு ஃபுல்லாக சுற்றுவார். சுற்றி அங்கே இருக்கிற கல், ஏன் இந்த கல் இப்படி இருக்குது, அப்புறம் வந்து எலும்புகள், ஒரு இப்போ ஆமை ஓடு, அந்த மாதிரி சிப்பி, அது எல்லாமே கலெக்ட் பண்ணுவார். இப்போ இந்த தீவில் கலெக்ட் பண்ணுறாரு. ஸோ ஓகே, இந்த தீவில் வந்து இதெல்லாம் ஒரு வ வரிசையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கப்பலில் ஏற்றிடுவார். உட்காந்து எழுதிட்டு, ஸோ இந்த இந்த ஃபாசில்ஸ் வந்து இப்படி இருக்குது, ஸோ இந்த டைரக்ஷன்ஸில் இருக்குது, இத்தனை இத்தனை கால் இருந்திருக்கு. யானை எடுத்து பார்த்துருப்பார். யானையை பற்றி பயங்கரமாக ரிசர்ச் பண்ணியிருப்பார். யானை வந்து வருஷத்தில் எத்தனை குட்டி போடும், இத்தனை மாதம் பிரசவம் இருக்கும் அப்படின்னு அந்த ரிசர்ச் பண்ணியிருப்பார். ஸோ அதெல்லாம் வந்து அவருக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அப்போ என்ன பண்ணுறாருன்னா, அவர் கிளம்பி போகிறாரு. ஸோ அங்கே போயிட்டு இந்த மாதிரி இது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டு வராரு. ஸோ அப்போ வந்து அவரோட கப்பல் தலைவர் வந்து பில்ஸ்டாய் அப்படிங்கிறவர் தான் அவருடைய கப்பல் தலைவர். ஸோ அவருக்கும் இவருக்கும் சில சண்டைகள்லாம் நடக்கும். ஏன்னா நான் இத்தனை நாள் இங்கே இருக்கணும்னு இவர் மா மாட்டேன்னுவார். ஸோ அப்போ தான் அவங்க ஒரு நிறைய கலெக்ஷன் பண்ணுறாரு. ஸோ யானை பற்றி கலெக்ஷன் பண்ணுறாரு. ஆமைகள் ஏன் இப்படி இருக்குது, தீவில் இருக்கிற ஆமை ஒரு மாதிரி இருக்கும், கப்பலில் இருக்கிற இது கடலில் இருக்கிற ஒரு ஆமை ஒரு மாதிரியாக இருக்கும், ஏன் அப்படி இருக்குது அப்படின்னு இவர் வந்து எழுதி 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 இது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி தன்னுடைய ப்ரொஃபஸருக்கு அனுப்புகிறாரு. ஸோ கேம்பிரிட்ஜில் இருக்கிற ப்ரொஃபஸருக்கு சென்ட் பண்ணிகிட்டே இருக்கார். ஆனால் இவருக்கு தெரியாது, கேம்பிரிட்ஜ் ப்ரொஃபஸர் வந்து அது எல்லாத்தையும் சேர்த்து பேப்பராக பப்ளிஷ் பண்ணிகிட்டு இருக்காரு. ஆராய்ச்சி கட்டுரையை இவர் எழுதி வெட்டிட்டு வெளியிட்டுக்கிட்டே இருக்கார் இவர் பேரில். ஆனால் டார்வினுக்கு அது தெரியவே தெரியாது. ஸோ டார்வின் திரும்பி வர அவருக்கு அஞ்சு அஞ்சு வருஷம் ஆயிரும். ஸோ ரெண்டு வருஷம் தான் கணக்குன்னு சொல்லுவார். அஞ்சு வருஷம் அவர் வந்து உட்காந்து அங்கே எல்லாமே ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருந்திருப்பார்.
சார், டார்வினோட கப்பல் பயண அனுபவங்கள் பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா?
சார், அந்த பீகிள் கப்பலில் வந்து அவர் போயிட்டு அந்த நான் சொன்னாலே ரெண்டு வருஷம் தான் திட்டமிடல் இருந்தது அப்படின்னு. ஏன்னா அவர் கப்பலில் போகும்போதே அந்த அந்த காலத்தில் வந்து கப்பல் பயணங்கிறது ரொம்ப கடினமாக இருக்கும். ஸோ ஒரு டைம் கூட வந்து அவர் வந்து ஒரு ரெண்டு சூறாவளியில் மாட்டிக்கிறாரு. அப்போல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் உயிர் பிழைக்கிறாரு. ஸோ அவனும் அவ்வளோ ரிஸ்க் எடுத்து தான் அவர் அந்த கப்பல் பயணத்தை மேற்கொண்டு ஸோ இந்த ஆராய்ச்சியெல்லாம் அவர் பண்ணுறாரு. ஸோ இது வந்து அதுக்கு பிறகு வந்து கோலோபோகஸ் அப்படிங்கிற ஒரு தீவில் தான் அவர் நான் சொன்ன மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து அவர் கலெக்ட் பண்ணுறாரு. முக்கியமாக அவர் கலெக்ட் பண்ணது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பறவைகளுடைய முட்டை, அப்புறம் வந்து ஃபாசில்ஸ், அப்புறம் எலும்பு ஓடுகள், எலும்புகள். ஸோ இதுதான் அவர் அங்கே மோஸ்ட்லி கலெக்ட் பண்ணது. அப்புறம் கல். ஸோ ஒவ்வொரு தீவில் ஒவ்வொரு கல் எப்படி இருக்குது. அப்புறம் மரங்களை பற்றி. ஸோ அவர் மரங்கள் வந்து ஏன் இந்த மரங்கள் வந்து நீட்டாக வளர்ந்துருக்கு, ஏன் இந்த மரங்கள் வந்து படர்ந்துருக்கு. ஸோ இந்த மாதிரி அவருடைய ஆராய்ச்சிகள். அப்புறம் பூ, விதவிதமான பூ, விதவிதமான வண்டுகள், பூச்சிகள், இது எல்லாத்தையும் அவர் வந்து கலெக்ட் பண்ணுறாரு. கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி அவர் கப்பலில் ஏற்றி அவர் வீட்டுக்கு கொண்டுட்டு வர்றார் சார். இதுதான் அவர் முக்கியமாக அவர் பண்ணது. ஸோ இந்த கப்பல் பயணங்கள் வந்து அவர் நிறைய தீவுகளை போகிறாரு. ஸோ நான் எக்ஸாம்பிளுக்கு நான் கோலோபோகாஸ் தீவுன்னு சொன்னேன். இது மாதிரி அவர் எத்தனை தீவுகள் போனாரோ அத்தனை தீவுகள்லையும் வித்தியாச வித்தியாசமான கல் இருந்திருக்கு, வித்தியாச வித்தியாசமான வண்டுகள் இருந்திருக்கு, பூச்சிகள் இருந்திருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் அவர் கலெக்ட் பண்ணுறாரு. ஸோ அப்புறம் கடை கப்பலில் போகும்போது மீன்களை பார்க்குறாரு. ஏன் இந்த மீன்கள் இப்படி இருக்குது, ஏன் குண்டாக இருக்குது, ஏன் ஒல்லியாக இருக்குது, இது ஏன் மேலே பறக்குது. ஸோ இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமான கேள்விகளை எழுதுறது. ஸோ இதெல்லாம் அவர் வந்து கலெக்ட் பண்ணிகிட்டே வராரு. ஸோ இதுதான் அவருடைய இது சார். இந்த கப்பல் அது முடிச்சு வர்றது அஞ்சு வருஷம் ஆயிடுது. கப்பல் பயணங்கள் முடிகிறதுக்கு அஞ்சு வருஷம் ஆயிடுது சார். ஸோ அந்த கப்பல் பயணங்கள் அவருக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்
கலப்பகஸ் தீவுல வந்து அவர் ரொம்ப நாள் இருந்தாருன்னு சொல்றீங்க. அதில் என்னென்ன கண்டுபிடிச்சார் அவர்? என்னென்ன ஆராய்ச்சி பண்ணார்?
சார். அந்த கோலோபோக்கஸ் தீவில் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி அஞ்சில் செப்டம்பர் பதினேழாம் தேதி வந்து அவர் போய் ரீச் ஆகுறாரு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு செப்டம்பர் பதினஞ்சு அந்த காலகட்டங்கள் அவர் பார்த்தீங்கன்னா அவங்க போயிட்டு சில சில ரொம்ப வித்தியாசமாக பார்க்குறாரு. என்னென்னா பாறைகள் ஏன் புல் வந்து குள்ளமாக இருக்குது? ஸோ நம்மளாம் யோசிக்கவே மாட்டோம். ஆனால் அவர் வந்து யோசிச்சிருப்பார், ஏன் புல் வந்து குள்ளமாக இருக்குது, புதர்கள் இருக்கா நிறைய இருக்குது. ஸோ இப்படிலாம் அவர் யோசிக்கிறாரு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வித்தியாசமான செடிகள் பார்க்குறாரு. இது வரைக்கும் அவர் நிறைய தீவு போனார். ஆனால் அந்த தீவில் மட்டும் ஏன் வித்தியாசமான செடிகள் இருக்குது, செடிகள் வந்து ஏன் சின்னதாக இருக்குது, பெருசாக இல்லை, மரங்கள் ஏன் இல்லை அந்த தீவில், எல்லாமே புல்லாக இருக்குது அப்படிங்கிறத அவருடைய கண்டுபிடிக்கிறார் சார். என்ன ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல ஒரு ஆமைகளை கண்டுபிடிக்கிறார். ஸோ அங்கே இருக்கிற வித்தியாசமான ஆமைகள் இருக்குது, ஓடுகள் ஏன் வித்தியாசமாக இருக்குது, இதுதான் அவருடைய அங்கே இருக்கிற கலெக்ஷன்ஸ். ஸோ அதுமாதிரி ஒவ்வொரு தீவாக அவர் கண்டுபிடிச்சிட்டே வருவார் சார். அங்கே வந்து ஆமைகளை பார்க்குறாரு, அப்புறம் நிறைய பறவைகள் பார்க்குறாரு. ஏன் வந்து பறவைகள் சண்டை போடுது அப்படிங்கிறது அவருக்கு ஒரு கொஷின்ஸ் ஆரம்பிக்கும். ஏன் வந்து ஒன்று ரெண்டு பறவைகள் அடிச்சுக்குது, அப்புறம் வந்து ரெண்டு பறவைகள் ஏன் சண்டை போடுதுன்னா அப்போ இன்னொரு அழகான ஒரு பெண் பறவைகள் இருக்குது, அந்த பெண்ணுக்காக இந்த ரெண்டு ஆண் பறவை அடிச்சுக்குதா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின்ஸ் அவர் கிளப்புறாரு. ஸோ அங்கே தான் வரும்போது நேச்சுரல் செலெக்ஷன் அப்படின்னு சொல்லுவார். இயற்கை தன்னைத்தானே செலெக்ஷன் பண்ணிக்கும் அப்படின்னு. இது மாதிரி பறவைகளும் அப்படி தான் இருக்கா, விலங்குகளும் அப்படி இருக்கா? ஸோ இந்த மாதிரி நேச்சுரல் செலெக்ஷனை இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா ஸோ புதுசாக கண்டுபிடிச்சிட்டு வராரு சார். இதுதான் அந்த தீவில் அவருக்கு ஏற்பட்ட ஆச்சரியங்கள். ஸோ வித்தியாச வித்தியாசமான அனுபவங்கள் அவருக்கு அங்கே இருக்கும். பறவைகள், ஆமைகள், எலும்புகள் வித்தியாசமான. அப்புறம் வந்து சொன்ன இல்லைங்களா, அவர் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி அந்த கப்பலில் அனுப்பி விடுறாரு. ஸோ அவருடைய கைடு என்ன பண்ணுறாருன்னா, ஸோ இது எல்லாத்தையும் பப்ளிஷ் பண்ணுறாரு. ஸோ ஆனால் அவருக்கு தெரியாது. அவர் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஆறில் திரும்பி வராரு. ஸோ வந்து பார்க்கும்போது அவர் பேரில் நிறைய பப்ளிகேஷன்ஸ், அவருடைய ஆராய்ச்சி கட்டுரைகள் அவர் பேரில் நிறைய பப்ளிஷ் ஆகிருக்கும். ஸோ அப்போ தான் அவருக்கு வரும்போது அவருக்கு அவ்வளோ வரவேற்பு இருக்கும். அது வரைக்கும் டார்வின் யாருன்னே தெரியாது. அவர் ரிட்டர்ன் வரும்போது பார்த்தோன்னா அவருக்கு அவ்வளோ வரவேற்பு இருக்கும். சரி நீங்கள் வாங்க, எங்களுக்கு எங்கள் இன்ஸ்டியூட்டுக்கு வந்து டாக் பண்ணுங்க அப்படின்னு. ஸோ அது அவருடைய அடுத்த காலகட்டங்களில் போயிட்டே இருக்கும் சார்.
சார், சமூகவியல் நோக்கில் உயிரினங்களின் போராட்டங்கள் பற்றி சொல்ல முடியுமா?
டார்வின் வந்து சமூக நோக்கத்தில் என்னென்ன ஆராய்ச்சிகள் சொல்கிறாரு அப்படின்னா, ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவர் வந்து அது தன்னுடைய ஃபாசில்ஸ்ன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து புதைப்படிவங்கள். ஸோ இதெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு வந்துட்டு ஸோ கேம்பிரிட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒருத்தர் இருப்பார், ரிசர்ட் ஓவன். ஸோ இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலும்பு கூடுக்களை வச்சு அதை அதோடைய ஃபாசில்ஸ் எங்கேருந்து வந்தது அப்படின்னு கண்டுபிடிக்கிறது. ஸோ அவர் நிறைய இதில் வந்து தேவாங்கு, குரங்கு, காண்டாமிருகம் அந்த அந்த மாதிரி எலும்புகள்லாம் கலெக்ட் பண்ணிட்டு வந்துட்டு அதெல்லாம் வந்து அவர் ஆராய்ச்சி பண்ணி அது தனியாக கட்டுரையை வெளியிடுறாரு. ஸோ அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அவரோட கட்டுரைகள் நிறைய வரும். ஜேர்னல் ஆஃப் வாயேஜஸ் அப்படிங்கிற அந்த பயண கட்டுரையில் வந்து பார்த்திங்கன்னா அவர் நிறைய அதில் வெளியிடுறாரு. அது பிறகு வந்து geological society of London, so Royal Society of கெமிஸ்ட்ரிங்கிற மாதிரி ஆர்எஸ்சின்னு சொல்லுவாங்க, ராயல் சொசைட்டி. அதே மாதிரி இது geological society of London. So இங்கேயும் அவருடைய கட்டுரைகள் புவியை சார்ந்தது நிறைய கட்டுரைகள் வெளியில் வருது. ஸோ இவருடைய சமூகம் சார்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இவங்கெல்லாம் வந்து மக்கள் தொகை வந்து பெருகிட்டே போகுது. ஸோ ஆனால் அதுக்கான உணவுப் பொருள் கிடைக்கல. ஸோ மக்கள் தொகை பெருக்கம் வந்து மிகப்பெரிய ஒரு விளைவு ஏற்படுத்தும் பூமியில் அப்படின்னு வரும்போது, ஸோ டார்வின் அதுக்கு ஒரு தியரியை சொல்கிறாரு. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் தொகை பெருக்கம் வந்து பெருக்கல் விகிதத்தில் கூட்டிகிட்டு போகுது, ரெண்டு நாலு ஆறு எட்டு அப்படின்னு. ஸோ ஆனால் வந்து உணவுப் பொருள் தேவை அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ரெண்டு கூட்டல் விகிதத்தில் நம்ம கூட்டிகிட்டு போகிறோம். ஸோ ரெண்டு நாலு எட்டு பதினாறு அப்படின்னு கூட்டிக்கிட்டு போகிறோம். ஆனால் மக்கள் தொகை பெருக்கம் வந்து பெருக்கல் விகிதத்தில் இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ ரெண்டு நாலு பதினாறு, அது பதினாறு முப்பத்தி ரெண்டு அந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது அப்படின்னு வந்து ஒரு டார்வின் அவருடைய கோட்பாடு நிறைய சொல்லியிருப்பார். ஸோ மக்கள் விகிதம் வந்து அதிகமாகிட்டே போகுது, அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு இவங்க வந்து ஒரு கட்டுரையை வெளியிடுவார். ஸோ அதில் தான் அவர் வந்து சரி அதுக்கு முன்னாடியே ஒருத்தர் பேசியிருப்பார், வார்னிங் ஆஃப் பீசிஸ், உயிரினங்களுக்கிடையே நிறைய போர் நடக்கும். ஸோ நான் சொன்னேன் இல்லையா, அது ஏன் ரெண்டு உயிரினங்கள் சண்டை போட்டுக்குது, அப்போ சாப்பாட்டுக்காக, மனிதனமும் ஒரு நாள் இந்த மாதிரி சாப்பாட்டுக்கு சண்டை போட்டுக்கும் அப்படின்னு வந்து டார்வின் சொல்லுவார். ஸோ அந்த மாதிரி சமூக நோக்கில் நிறைய கருத்துக்களை வந்து டார்வின் வந்து பேசிட்டு வந்திருப்பார்.
சார், டார்வின் எழுதின புத்தகம் On the Origin of Species by Means of Natural Selection, இதை பற்றி சொல்ல முடியுமா? என்ன எழுதியிருக்காரு இது?
டார்வின் வந்து ஸோ இந்த origin of species and natural selection, so அதுதான் அவருடையது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உயிரினங்களை வந்து எப்படி இனப்பெருக்கம் செய்யும், ஒரு உயிரினம் இன்னொரு உயிரினத்தை எப்படி அட்ராக்ட் பண்ணும். டார்வின் பார்த்தீங்க அப்படின்னா நேச்சுரல் செலெக்ஷன், இந்த origin of the species by means of natural selection அப்படின்னு அந்த புத்தகம் வெளியிடுறாரு. அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து புக் ஆஃப் கோரல் லீவ்ஸ் அப்படின்னு ஒரு புத்தகம் வெளியிடுவார். ஸோ பவளப்பாறைகளை பற்றி அவ்வளோ டேட்டாஸ் இருக்கும் அதில். ஸோ அந்த மாதிரி புத்தகங்கள் வெளியிடும்போது ஸோ வந்து இவர் வந்து சரி நேச்சுரல் செலெக்ஷன், ஒரு உயிரினம் வந்து ஆண் பெண், அந்த ஆண் வந்து பெண்ணை எப்படி செல செலக்ட் பண்ணுறாங்க, அதுமாதிரி பெண் வந்து ஆணை செலக்ட் பண்ணுறது எப்படி, இது மனிதர்களுக்கு மட்டும் இல்லை விலங்குகளுக்கும் இருக்குது. அதே மாதிரி தாவரங்களும் அப்படி தான் செலக்ட் பண்ணும். ஸோ இந்த மாதிரி எப்படி செலக்ட் பண்ணுது அப்படிங்கிறத புத்தகங்கள் வந்து அவர் எழுதுறாரு. அதான் நேச்சுரல் செலெக்ஷன், இயற்கை தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவர் எழுதி வெளியிடும்போது வாலஸ் அப்படின்னு ஒருத்தர் வந்து கொஸ்டின்ஸ் ரைஸ் பண்ணுறாரு. என்னென்னா, நீங்கள் எழுதுறீங்க நேச்சுரல் செலெக்ஷன், விலங்குகள் எழுதுறீங்க, மனிதர்களுக்கு இந்த மாதிரி நேச்சுரல் செலெக்ஷன் இருக்கா? இப்போ மனிதர்கள் எங்கேருந்து வந்தாங்க? So where is origin, origin எங்கே? இப்போ நம்ம ஒரு செல் உயிரினம், அதுலேருந்து நம்ம மனிதர்கள் வந்தோம்னு சொல்கிறோம், அது எப்படி நீங்கள் ப்ரூவ் பண்ணுறீங்க அப்படின்னு அவர் கொஸ்டின்ஸ் எழுதுறாரு. அதுக்கு சொல்கிறாரு இவர் வந்து, மனிதர்கள் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி வரல, ஸோ வந்து மனிதர்களை பற்றி நான் இன்னும் நிறைய சொல்கிறேன் அப்படின்னு வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டில் இவர் வந்து சில பதில் கடிதங்கள் எழுதியிருப்பார். அதுக்கு பிறகு தான் வந்து ஆர்ஜின் ஆஃப் the species அந்த புத்தகம் வந்து வெளியிடுறாரு. ஸோ ஆரம்பத்தில் அந்த புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது பிரதி வந்து வித்துடுறாங்க. ஸோ அதுக்கு பிறகு தான் அந்த படிக்க ஆரம்பிக்கிறாங்க, மனிதர்கள் வந்து மனித இனம் எங்கே ஆரம்பிச்சுது அப்படின்னு. அப்படியே அந்த சில சண்டைகள்லாம் வரும். அதை படித்து பார்த்துட்டு மனிதர்கள் வந்து இவர் சொல்லுவார்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, மனிதர்கள் வந்து குரங்குல இருந்து வந்தாங்க அப்படின்னு டார்வின் சொன்னதாக சொல்லுவாங்க. ஆக்சுவலாக உண்மை அப்படி சொல்லியிருக்க மாட்டார். ம குரங்கும் மனிதனும் ஒரே காலகட்டத்தில் வாழ்ந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ அப்போ வந்து இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தான் வாழ்ந்தாங்க, அதுதான் ஆக்சுவலாக இது, குரங்கும் மனிதனும் ஒன்றா வாழ்ந்தாங்க அப்படின்னு. ஸோ அது அவர் அது ஆக்சுவலாக அப்படி தான் எழுதியிருப்பார். ஸோ ம அப்போ எல்லோரும் வந்து தப்பாக புரிஞ்சுட்டு மனிதன் வந்து குரங்குலேருந்து தான் வந்தான் அப்படிங்கிறத வந்து ஏற்றுக்க முடியாது அப்படின்னு. ஆனால் இவர் நிறைய எவிடன்ஸ் கொடுப்பார். ஸோ மனிதனுடைய எலும்புக்கூடு இப்படி இருக்குது, குரங்கோட எலும்புக்கூடு இப்படி இருக்குது, இவங்க எல்லாம் ஒரு காலகட்டத்தில் ஒன்றா வாழ்ந்தாங்க. ஸோ அந்த புத்தகம் வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது பதிப்பகங்கள் விடுது. ஸோ அப்போ தான் வந்து நிறைய பேர் வந்து அவருடைய கொள்கைகளை வந்து கொஸ்டின்ஸ் ரைஸ் பண்ணுறாங்க. எப்படி வந்து நீங்கள் குரங்குலேருந்து தான் மனிதன் வந்தான் அப்படின்னு எப்படி சொல்லலாம் அப்படின்னு வந்து எதிர்த்தரப்பு வந்து நிறைய அவருக்கு சொல்லும். நீயும் வந்து குரங்குலேருந்து தான் வந்த அப்படின்னு அவர் குரங்கு படம் போட்டு, ஸோ அவருக்கு ரொம்ப எதிர்ப்புகள் அது வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த காலகட்டத்தில் இவர் வந்து செலெக்ஷன் ரூலை வந்து சொல்கிறாரு. ஸோ என்ன சொல்கிறாருன்னா, ஒரு மரத்துலேருந்து எல்லா விதைகளும் விழுது, எல்லா விதைகளும் முளைக்குதா? நிறைய விதை விதைகள் முளைக்கலையே ஏன் அப்படின்றதான் இவருடைய கேள்வி. ஸோ அங்கே தான் வந்து போராட்டம், செலெக்ஷன் அப்படிங்கிற ஒரு இது வருது. ஸோ அதுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறாரு. யானை வந்து பார்த்திங்க அப்படின்னா தன்னுடைய முப்பதாவது வயதில் வந்து இனப்பெருக்கத்துக்கு தயாராகும். ஸோ ஒரு தடவைக்கு ஒரு குட்டி தான் போடும்.
ஒரு தன்னோட வாழ்நாளில் ஆறு குட்டிகள் மட்டும்தான் போடும். ஸோ இப்படியே போனால் எழுநூற்றி ஐம்பது ஆண்டுகளில் உலகில் வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்போது மில்லியன் யானைகள் இருக்கணும். ஆனால் அவ்வளோ யானைகள் இல்லை. ஸோ அப்போ இது வந்து ஒரு செலெக்ஷனாக நடக்குது, எல்லாமே ஜீரணி பிறக்குது, ஆனால் வாழணும் அப்படின்னா சண்டை போடணும். ஸோ அப்போ தான் வந்து அது எது திறமையாக இருக்கோ அது வாழும், திறமை இல்லாதது அழிஞ்சு போயிடும் அப்படிங்கிறது தான் டார்வினுடைய தியரி. ஸோ இதுக்கு நிறைய எதிர்ப்புகள் வருது. அது பிறகு வந்து சர்வைவல் ஆஃப் ஃபிட்டெஸ்ட் அப்படின்னு ஒரு கொண்டு வராரு. ஸோ இது அந்த சண்டை எது திறமையாக இருக்கோ அது ஜெயிக்கும், திறமை இல்லாதது வந்து தோற்று போகும். ஸோ அந்த மாதிரி அந்த உயிரினங்களோட வாழணும் அப்படின்னா சர்வைவல் ஆஃப் ஃபிட்டெஸ்ட் வேணும் அப்படிங்கிறத இவருடைய ஆழமான தியரியாக சொல்லிட்டு வருவார் sir.
Sir, origin of species பற்றி சொன்னீங்க. டார்வினோட மற்ற புத்தகங்கள்லாம் என்ன?
டார்வின் ஆர்ஜின் ஆஃப் ஸ்பீசிஸ்க்கு வந்து அவ்வளோ எதிர்ப்புகள் இருந்தது. ஸோ அவர் அந்த புத்தகம் எழுதுறதுக்கு முன்னாடியும் அல்ல அந்த புத்தகம் எழுதுன அதுக்கு பிறகும் வந்து அவர் நிறைய புத்தகங்கள் வெளியிடுறாரு. ஸோ நான் சொன்னல அந்த கோரல் லீவ்ஸ் அப்படி அந்த புத்தகம் ஒன்று, அது மட்டும் இல்லாமல் சர்வைவல் ஆஃப் ஃபிட்டெஸ்ட் அது பேசியிருந்தோம் அந்த புத்தகம் ஒன்று. அப்புறம் நேச்சுரல் செலெக்ஷனுங்கிற புக்கும் புத்தகம் வெளியிட்டார். ஸோ இதில் நேச்சுரல் செலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஸோ அவர் நிறைய சொல்லுவார். இப்போ வந்து ஒட்டக சிவிங்கோட கழுத்து ஏன் நீட்டாக இருக்குது, அது வந்து தாவரங்களை வந்து மேலே இருக்கிற இலைகளை பறித்து சாப்பிடணும், கீழே இருக்கிற இலைகள்லாம் மற்ற உயிரினம் சாப்பிட்டதுனால அதுக்கு இலை கிடைக்கல, அதனால் தன்னுடைய கழுத்து நீண்டுது, அது மாதிரி. ஸோ இது என்னென்னா ஒரு எவல்யூஷன் நடக்குது அப்படின்னா ஒரு உயிரினத்துலேருந்து இன்னொரு தாய்க்கிலேருந்து குட்டிக்கு அப்படியே வந்துடாது. ஸோ பல ஆண்டுகள் ஆகும், நூறு வருஷம், இரநூறு வருஷம், ஆயிரம், ரெண்டாயிரம் வருஷங்கள் ஆகும் இந்த எவல்யூஷன் நடக்க. ஸோ இந்த மாற்றத்தை தான் வந்து இவர் வந்து பரிணாம கொள்கை அப்படின்னு சொல்லுவார், எவல்யூஷன் தியரி அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ இது மாதிரி நிறைய சொல்லிடுவாங்க. நிறைய பேர் வந்து ஒரு புகழ்ந்து பேசியிருப்பாங்க, நீ சொல்கிறது கரெக்டு, எவிடன்ஸ் கரெக்டாக இருக்குது அப்படின்னு. நிறைய பேர் வந்து இகழ்ந்தும் பேசியிருப்பாங்க. யார் என்ன சொன்னால் எனக்கு என்ன, நான் என்னுடைய நான் செய்கிறத நான் செய்கிறேன், இந்த மக்களுக்கு நான் என்ன சொல்லணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் அப்படின்னு அவர் நிறைய வெளியிட்டிருப்பார். ஆக்ஸ்போர்டில் ஒரு டைம் வந்து ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கும். ஸோ அவர் சொன்ன கருத்துக்கு வந்து ஆதரவாகவும் நிறைய பேர் பேசியிருப்பாங்க, எதிர்ப்பாகவும் நிறைய பேர் பேசியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப வித்தியாசமான இது இருக்கும். அந்த ஸோ அவரோட புத்தகங்கள் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் பதிப்பகங்கள் விற்றுருக்கும் அந்த காலகட்டத்தில். ஸோ அவ்வளோ விற்றுருக்கும். அது இல்லாமல் அதுக்கு முன்பணமும் வேறு கொடுத்துருப்பாங்க, நீங்கள் இன்னும் நிறைய புத்தகங்கள் வந்து எழுதுங்க அப்படின்னு. ஸோ அது வந்து அவர் வந்து சரி விலங்குகளை பற்றி நம்ம எழுதிட்டோம், ஸோ மனிதர்களை பற்றி எழுதலாம், மனிதர்கள் எங்கேருந்து வந்தாங்க, நம்ம குரங்குலேருந்து வந்தேன்னு சொன்னதுக்கெல்லாம் இவ்வளோ எதிர்ப்புகள் இருக்குது, எப்படி நம்ம அதை ப்ரூவ் பண்ணுறது? ஆனால் அவருக்கு வந்து வயசு வேறு ஆயிருச்சு. ஸோ நிறைய பேர் வந்து கேட்டார், அது லயல் அண்ட் வாலஸ் அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கேட்குறாங்க. ஸோ அவங்க முடியாது சொல்கிறாங்க, ஏன்னா எதிர்ப்புகள் நிறைய இருக்குது. நீ குரங்கு மனிதன் சொன்னதுக்கே இவ்வளோ எதிர்ப்பு இருக்குன்னா நீ நீ அதை டீப்பாக ஆராய்ச்சி பண்ணால் இன்னும் வந்து இவ்வளோ பிரச்சனைகள் வரும், அதனால் நான் வரமாட்டோம் அப்படின்னு சொன்னதுனால இவர் நீங்கள் வேணாம் நானே எழுதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுத ஆரம்பிக்கிறாரு. ஸோ அப்போ தான் வந்து descent of man and selection in the relation to sex அப்படிங்கிறது என்னென்னா மனித வம்சம் பாலின தொடர்பில் அப்படிங்கிறத வந்து எழுதுறாரு. ஸோ அதை வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்றில் பிப்ரவரி இருபத்தி நாலில் வெளியிடுறாரு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ரெண்டாயிரத்தி நூறு புத்தகங்கள் வெளியிடுறாரு. அதுக்கு அடுத்தது வந்து ஒரு ஆறாயிரம் பிரதிகள் வெளியிடுது. ஸோ இன்னும் எங்களுக்கு புக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய பேர் வந்து முன்பணம் கட்டுறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து அவருடைய புத்தகங்கள். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து மனுஷனுக்கும் குரங்குக்கும் என்ன தான் ஒத்துமை, நம்ம ஏன் அப்படி நான் சொன்னேன், இவங்க எல்லாமே ஒரு காலகட்டத்தில் இருந்து தான் வந்திருக்காங்க அப்படின்னு. ஸோ உருவ அமைப்பு, மனுஷனுக்கும் குரங்குக்கிற உருவ அமைப்பு, கருத்தரித்தல் முறை அண்ட் வந்து பயனற்ற உறுப்புகள். ஸோ இப்போ வந்து ம மனுஷனுக்கு வந்து குரங்கு வந்து இப்போ மரத்துக்கு தாவணும் அப்படின்னா அதுக்கு தேவை வால் இருந்தது. ஸோ அதனால் வந்து மனுஷன் வந்து நடக்க ஆரம்பித்தான், அதனால் வால் இல்லை. நமக்கும் அஞ்சு விரல் இருக்குது, குரங்குக்கும் அஞ்சு விரல் இருக்குது. ஏன் வந்து குரங்கு நாலு காலில் நடக்குது, அதுக்கு ஏன் இடுப்பெலும்பு இப்படி இருக்குது? ஸோ அந்த மாதிரி மனிதனுக்கு ஏன் நம்ம நான் ஏன் நடக்கிறோம், ஸோ கால் விரலும் கை விரலும் ஏன் வித்தியாசமாக இருக்குது? ஸோ இதெல்லாம் வந்து அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே வராரு. அப் அப்போ வந்து அவ்வளோ எதிர்ப்பு இருக்கிறப்ப இவர் ஆர்டிக்கல் எழுதிக்கிட்டே இருக்கார். ஸோ அதே மாதிரி இப்போ நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, இப்போ வந்து மனிதனுக்கு வந்து கால் விரல் வந்து எவல்யூஷன் நடந்துகிட்டே போச்சு அப்படின்னா கால் விரல் பிரிஞ்சு இருக்காது, மனிதனுக்கு கால் விரல் தேவையில்லை, ஏன்னா நம்ம மரம் ஏறலை, நம்ம வந்து கால் விரல் ஒட்டி தான் இருக்கும் அப்படின்னு இப்போ இப்போ நம்ம சொல்கிறோம். ஸோ இன்னொரு இதெல்லாம் சூப்பர் கம்ப்யூட்டர் அனலைசிஸ்ன்னு சொல்லுவாங்க. சூப்பர் கம்ப்யூட்டரில் மனிதனோட கால்கள் எப்படி இருக்கும், அதுமாதிரி மனிதனுக்கு வந்து பற்களே தேவையில்லை அப்படின்னு ஒரு காலகட்டங்கள் வரும், எவல்யூஷனில் வரும். ஏன்னா நம்ம சாப்பிட்ற பொருள் நம்ம கடிக்க போகிறதில்ல. ஸோ மென்று சாப்பிட்றதுக்கான இது இல்லை. ஏன்னா ப்ரெட்டு எல்லாம் ஜூஸியாக குடிக்கிறோம், ப்ரெட்டுக்கு வந்து மெல்றதுக்கு இல்லை, எலும்புகள் கடிக்கிறது விட்டுட்டோம். ஸோ அதனால் நமக்கு பல்லே இருக்காது. நான் சொல்கிறது நம்ம மனிதனுடைய எவல்யூஷனில் வந்தால். ஸோ மனிதன் வந்து குள்ளமாயிட்டே போவான், ஸோ ஹைட் ஆக மாட்டான். ஏன்னா நம்ம வந்து மரத்தில் ஏறி பறிக்கிறது, தாவுறது, அந்த மாதிரி வேலைகள் இல்லை. ஸோ இந்த இந்த மாதிரி எவல்யூஷன் நடந்துகிட்டே போகும் அப்படின்னு வந்து டார்வின் வந்து அவர் சொல்லுவார். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த expression of emotions in man and animals, மனிதனுக்கும் விலங்குகள் உள்ள எமோஷன்ஸ் என்ன அப்படின்னு அவர் எழுதியிருப்பார். குரங்குக்கும் எமோஷன்ஸ் இருக்கும், குரங்கும் வந்து தன்னோட குட்டி எங்கேயாவது விழுந்ததுன்னா எப்படி பதறதோ அதே மாதிரி மனிதனமும் பதறும். ஏன் அந்த மாதிரி மென்டலி வந்து எப்படி அவங்க ஒற்றுமை இருந்தது, அதை வந்து அவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். அந்த புத்தகங்கள் இருக்கும். அப்புறம் வந்து பூச்சி உண்ணும் தாவரம், தாவரங்கள் எப்படி பூச்சி உண்ணும் அந்த மாதிரி நம்ம படிச்சிருப்போம் பள்ளிக்கூடத்தில். நெப்பந்தஸ் அப்படிலாம் ஒரு சில தாவரங்கள் இருக்கும். அந்த தாவரங்கள் எப்படி வந்து பூச்சி ஏன் உண்ணுது, அதுக்கு தேவையான எனர்ஜி எங்கேருந்து கிடைக்கும், ஸோ அதை பற்றி அவ்வளோ ஆராய்ச்சிகள் பண்ணி எழுதிக்கிட்டே வந்திருப்பார். So the power of movement in plants, தாவரங்களுடைய இயக்க சக்திகள். ஸோ ஒரு சிலர்லாம் எங்கள் நான் சில ஆராய்ச்சி கட்டுரைகளாக நான் பார்த்துருக்கேன். என்ன சொல்லுவாங்கன்னா, தாவரங்களுக்கும் வந்து உயிர்கள் இருக்குது, நினைவுகள் இருக்குது, அதெல்லாம் வந்து தாவரங்கள் ஞாபகம் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா தாவரங்கள் இடம்பெயருமா அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். தாவரங்கள் இடம்பெயரும் அப்படின்னு வந்து தமிழ்நாட்டில் ஒரு ஆராய்ச்சியாளர் ப்ரூவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே இருக்கிற ஒரு தாவரம் நாள் கணக்கில் இங்கே தண்ணி கிடைக்கல அப்படின்னா இதோட விதைகள் வந்து இன்னொரு இடத்துல முளைச்சி அங்கே தண்ணி நிறைய இருக்கிற இடத்துல வளரக்கூடிய தாவரங்கள் நிறைய இருக்குது. ஸோ இது மாதிரி தாவரங்களும் இடம்பெயர்ச்சி செய்யுது, மனிதர்களும் இடம்பெயர்ச்சி செய்கிறாங்க அப்படின்னு அவர் நிறைய கட்டுரைகளை வந்து வெளியிட்டுக்கிட்டே இருந்திருப்பார் சார். இது அவருடைய மற்ற படைப்புகளில் இருக்கும்.
சார், டார்வினோட பரிணாம கொள்கை இப்போ எப்படி இருக்கு?
டார்வினோட கொள்கை பார்த்திங்க அப்படின்னா சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணது. குரங்கு வந்து அதோடைய டிஎன்ஏ மனுஷனுக்கு எப்படி இருக்கும். ஸோ அதனால் பரிணாம கொள்கை வந்து இன்னும் வந்து சயின்டிஃபிக்காக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு கொள்கை தான் சார். ஏன் அப்படின்னா ஸோ ஒவ்வொரு உயிரினமும் வந்து வாழணும் அப்படின்னா போராட்டம் இருக்கும் சார். அதே மாதிரி தான் ஒவ்வொரு இந்த பூமிக்கு வந்து நம்ம மனித இனம் மட்டும் உயிரினம் கிடையாது. ஸோ ஒவ்வொரு உயிரினமும் டிபெண்ட் பண்ணி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இருக்கிற தேனி எல்லாமே இறந்து போச்சு அப்படின்னா மனித இனம் வந்து ரெண்டே வருஷத்தில் ரெண்டு டு மூணு வருஷத்தில் எல்லாமே அழிஞ்சு போயிடும் அப்படின்னு ஐன்ஸ்டீன் சொல்லியிருப்பார். ஏன் அப்படின்னா தேனீக்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா மகரந்த சேர்க்கை வந்து அதிகமாக பண்ணுறது. ஸோ அதுமாதிரி தேனீக்கள் வந்து மனிதனுடைய ஒரு மனிதனுக்கு தேவையை பூர்த்தி செய்கிறதே தேனீக்கள் தான். ஸோ நம்ம அதை இழந்துடக்கூடாது. அதுமாரி வந்து எல்லா உயிரினங்களும் வந்து டிபெண்ட் பண்ணியிருக்கு, நம்ம வந்து மனித இனம் மட்டும்தான் இல்லை அப்படிங்கிறது வந்து டார்வின் ஏற்றுக்கல சார். ஸோ அதனால் எல்லாமே வந்து பூமி அப்படின்னா ஸோ எல்லா உயிரினங்களும் சேர்ந்து வாழணும், அது மட்டும்தான் பூமி. ஸோ யாராக இருந்தாலும் பூமியை வந்து பாதுகாக்க, இதுதான் டார்வினோட கொள்கையும் அதுதான் சார்.
இதுவரை சார்லஸ் டார்வின் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டவர் இயற்பியல் துறை ஆராய்ச்சியாளர் மணி அவர்கள். உடன் உரையாடியவர் பிரபு அவர்கள்.